ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் உள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து கோ இன்சிடென்ட் கிடையாது. ஏன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்கும்போது பர்டிகுலராக ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்குறீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று உணர்த்தது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். முருகனை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே ஆயிரம் விதமான கதைகளை வந்து கேட்டிருப்போம். ஆனால் முருகர் வந்து உன்னை ஏன் வந்து அவர்கிட்ட இழுக்கிறாரு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்து நிறைய பேருக்கு மனசில் எழும். அதற்கான உண்மை வந்து பார்த்திங்கன்னா யாருமே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறது பயமூட்டக்கூடிய கதை அல்ல. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போலியான ஆன்மீகமும் கிடையாது. ஸோ உண்மை மனசுக்குள்ளே நடக்கக்கூடிய உண்மை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருமே எல்லா கடவுளையும் ஒரே மாதிரி நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் நினைக்க மாட்டாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து அவங்க பழக்கமாக இருக்கலாம். சிலருக்கு வந்து சாமி வந்து கஷ்டம் வரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கலாம். முருகர் வந்து பக்தர்களை கவனிச்சா ஒரு விஷயம் மட்டும் அந்த பக்தர்களுக்கு தெரியும். அவர்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எளிதாகவே இருக்காது. சிறு வயசுலேயே, அதாவது சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. மனசுக்குள்ளே வந்து சொல்ல முடியாத சுமைகளை வந்து சுமந்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் உடைந்து போகாத மனமாக இருப்பாங்க. இதுதான் முருக பக்தர்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து ஒருத்தரை தேர்வு செய்யக்கூடிய மனிதர்களுக்கு உள்ள குணங்கள். அடுத்தது, மற்ற தெய்வங்களை மக்கள் ஏன் தேடுறாங்க அப்படின்னா எனக்கு வந்து இது கிடைக்கணும், எனக்கு என் கஷ்டம் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் முருகனை நினைக்கிறவங்க மட்டும் எதை கேட்பாங்க அப்படின்னா எனக்கு எது நடந்தாலும் என் வாழ்க்கையில் தாங்கக்கூடிய சக்தி கொடு அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் தான் முருகர் பக்தர்கள். ஸோ முருகன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து சுலபமாக அவ்வளோ சீக்கிரம் மாற்றிட மாட்டார். ஏன்னா எல்லா பொறுப்பும் எல்லா விதமான அனுபவமும் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து எது நடந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக ஒரு சோதனைகளை கொடுப்பாரு. ஈஸியாக ஏதாவது நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அதோட வேல்யூ நமக்கு தெரியாது. அதனால் உன்னை சுலபமாக வந்து இருக்கிற மாதிரி நான் மாற்றுவேன், அதுக்கு ஒரு சில சோதனைகளை நான் தருவேன், அதை வந்து நீ வந்து தாங்கிக்கணும் அப்படிங்கிறதும் முருக பக்தர்களுக்கு நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க. நான் வந்து முருகனை நினைக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஏன் என்னோடய சோதனை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு யாருக்காவது கேள்வி இருந்துச்சு அப்படின்னா இந்த கேள்வி முருகர் பக்தர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. ஏன்னா அவங்க உள்ள ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் வந்து மாற வந்து ஆரம்பிச்சிருக்கும். முருகர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை வந்து உருவாக்கவில்லை, உங்களுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய பலவீனத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளியே வந்து கொண்டு வருவார். ஆனால் அதுதான் நமக்கு என்ன இது கஷ்டமாக தெரியுது. உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா அது கஷ்டம் கிடையாது, நம்மளை வந்து முருகர் வந்து தயார் செய்கிறாரு அப்படின்னு அர்த்தம். சரிங்க, அந்த சீக்ரெட் ஆஃப் வேல் என்ன அப்படின்னா, வேல் அப்படின்னா அது ஆயுதம் மட்டும் கிடையாது, அது நம்மளுடைய எதிரியை வந்து கொல்லக்கூடியது.
கொல்லக்கூடியது அப்படின்னா எதிரியாக இருந்தாலும் கொல்லக்கூடியனா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அச்சம், தீய குணம், அதை வந்து கொல்லுவது. ஸோ உள்ளுக்குள்ளே பயத்தை வந்து குத்துவதற்காக தான் வேல் வந்து பயன்படுது. அதனால தான் முருகர் வந்து வேலோட நிற்கிறாரு. உன் பிரச்சனை வந்து வெளியே இல்லை, ஸோ பிரச்சனையை வெளியே தேடாத, உனக்குள்ளே தான் வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சுட்டி காட்டுறதுக்காக தான் அவர் கையில் வேல் வச்சுருக்காரு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில் வந்து தோல்வி வந்து அடையவே மாட்டாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, ஒய் முருகர் is alone அப்படிங்கிற ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்கும். முருகர் வந்து பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் இருப்பார். அதற்கு ஏன் காரணம் அப்படின்னா, ஏன்னா வாழ்க்கையில் முக்கியமான போராட்டங்கள் வந்து தனியாக தான் நடக்கும். யாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே வந்து சண்டை போட முடியாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுக்கு வர்றது யார் அப்படின்னா முருகர் தான். அதனால தான் அவர் வந்து தனிமையின் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நீ வந்து வீக் கிடையாது, you are not a weak person அப்படிங்கிறது நமக்கு முருகர் வந்து அடிக்கடி சொல்லுவார். நீ அடிக்கடி அமைதியாக இருப்ப, அதிகமாக பேச மாட்ட, ஆனால் மனசுக்குள்ளே ஆழமாக யோசிப்ப. இதை வந்து உலகம் வந்து பலவீனம்னு நினைக்கும். சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு இது பலவீனமாக தோணும். ஆனால் முருகர் வந்து இதை சக்தி அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் அவர் எப்போவுமே நம்மளை விட்டு போக மாட்டார் அப்படிங்கிறத எந்த பிரச்சனை வந்தாலும் மனசில் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. முருகர் வந்து பணம் கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்புனீங்க அப்படின்னா கொடுப்பாரு. ஆனால் முதல்ல அது உன்னை தாங்கும் மனிதராக மாற்றுவார். அப்போ புகழ் தருவார் அப்படின்னா புகழையும் தருவார். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்? உன்னோட ஈகோவை உடைப்பார். இதுதான் முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஸோ இந்த வீடியோ உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது அசைச்சிருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் கண்டிப்பாக முருகனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆன்மீகம் ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா முருகனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்கள் பக்தைகளாக கூட இருக்கலாம். ஸோ முருகர் வந்து உங்களை எங்குமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போக மாட்டார் தப்பான வழியில். உன்னை நீயே உணர வைக்க தான் இந்த பயணம். ஸோ வேல் வந்து எப்போ உன் கூட துணையாக இருக்கும். மனசை வந்து தெளிவாக வச்சுக்கோ. உன்னுடைய வெற்றி பாதை வந்து உனக்கு, அதுக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு முருகப்பெருமான் உங்ககிட்ட சொல்கிறதா நீங்கள் இந்த வீடியோவை எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஆழ் மனசில் தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் மூலயமா உங்களோட உணர்ச்சிகளை இல்லைன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து பதிவிறக்கம் பண்ணுங்கள். ஸோ நானும் அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு நம்ம ஒரு பெஸ்ட் டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ யூஸ்ஃபுல்லான விஷயம் உங்களுக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னா அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூஸ் வந்து எப்போவுமே பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers. Playlist இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. Thank you.